மலையாளத்திலிருந்து empuraan என்கிற ஒரு திரைப்படம் வெளியாக இருக்கிறது. மோகன்லால், மஞ்சு வாரியார் ஆகிய இருவரும் மிக முக்கிய பாத்திரத்தில் நடித்திருக்கிறார்கள். அவர்களோடு பிருத்திவிராஜ், இயக்குனரும் நடிகருமான பிருத்திவிராஜ் அவர்கள் படத்தை இயக்கி நடிக்கவும் செய்திருக்கிறார். இந்த படம் பல்வேறு மொழிகளிலே மொழி மாற்றம் செய்யப்பட்டும் இந்தியா முழுவதும் பேன் இந்தியா படமாக வெளியாகிருக்கிறது. 27ஆம் தேதி கேரளாவிலும் 29ஆம் தேதி நாடு முழுவதும் வெளியாகிருக்கிற இந்த படத்தில் நிறைய அரசியல் சார்ந்த படம், அதாவது லூசிபார்னு ஒரு படம் முதல் கட்டமாக வெளியானது ஏற்கனவே கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு. அது முழுக்க முழுக்க அரசியல் படம். அந்த படத்தினுடைய இரண்டாம் பாகமாக இந்த படத்தை சொல்கிறார்கள். ஆனால் அந்த படத்தின் கதைக்கும் இந்த படத்தின் கதைக்கும் துளி கூட சம்பந்தம் கிடையாது. இந்த படம் குஜராத்திலே தொடங்கி கேரளாவில் இருக்கிற அரசியல் நிகழ்வுகளோடு இந்த படம் தொடர்ச்சியாக நடக்கிறது. இந்த படத்தில் இருக்கிற அரசியல் விமர்சனங்கள், கருத்துக்கள் மீது நாங்கள் எவ்வித கருத்தையும் தெரிவிக்கவில்லை. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாடே கண்டிக்க வேண்டிய படமாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த படத்தில் நெடும்பள்ளி என்கிற ஒரு இடத்தை சொல்லி அந்த இடத்துல ஒரு அணை இருப்பதாகவும், அந்த அணை இடியும் அபாயத்தில் இருப்பதாகவும், அந்த அணை இடிந்தால் கேரளாவே நீரில் மூழ்கிவிடும் எனவும், 20 லட்சம் மக்கள் உயிரிழந்து விடுவார்கள் எனவும், எனவே அந்த படத்தினுடைய வில்லன் கதாபாத்திரத்தோடு அந்த அணையை குண்டு வைத்து தகர்க்க வேண்டும் என்றும் பேசுகிறார். அதோடு பார்த்தீங்கன்னா அந்த அணைக்கு 999 வருஷ குத்தகைக்கு கொடுத்திருக்கிறார்கள். திருவிதாங்கூர் மகாராஜா அவர்களும் பிரிட்டிஷாரும் இந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டார்கள். திருவிதாங்கூர் மகாராஜாவும் போயிட்டாரு, பிரிட்டிஷ்காரனும் போயிட்டான். ஆனா இந்த ஜனநாயகங்கிற பேரால இன்னும் அந்த அணை நின்று கொண்டு இருக்குன்னு பேசுறார். நேரடியாக இந்த படத்தினுடைய இயக்குனர் பிருத்திவிராஜ் அவர்கள் தொடர்ச்சியாக பல நிகழ்வுகளிலே கடந்த காலங்களிலே முல்லை பெரியார் அணையை உடைக்க வேண்டும், டீ கமிஷனிங் முல்லை பெரியார் என்ற பிரச்சாரத்தை செய்தவர். ஒரு அரசியல் படத்திலே தமிழ்நாட்டுக்கு விரோதமாக, தமிழர்களின் உரிமைக்கு விரோதமாக பேசுகிறார். 2006லும் 2014லும் உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சாசன அமர்வு மிக தெளிவாக அணை பலமாக இருக்கிறது, அணையை இடிக்க தேவையில்லை, 152 அடிக்கு தண்ணீரை தேக்கலாம் என்று தெளிவுபட தெரிவித்தும் இதுவரை கேரளா தேக்கிறதுக்கு விடலை. பேபி அணையை பலப்படுத்துறதுக்கு ஒரு 4 மரத்தை வெட்டுறது கூட இன்னும் விடாம வச்சிருக்கிறாங்க. குழுக்கள் மேல குழுக்கள், வழக்குகள் மேல வழக்குகள் போட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் இந்த முல்லை பெரியார் அணையோட ஒட்டுமொத்த கொள்ளளவே 10 TMC. இப்ப 6 to 7 TMCக்கு மேல தேக்கிறதுக்கே விடுறதில்லை கேரளா. இந்த அணையிலிருந்து 10 கிலோமீட்டர் கீழே பார்த்தீங்கன்னா இடுக்கி அணை இருக்கிறது. அந்த மலைப்பகுதியில 70 TMC கொள்ளளவு கொண்ட ஒரு அணையை, இடுக்கி அணையை கேரளா அரசாங்கம் கட்டி இருக்கிறது.
முல்லை பெரியாறு உடைந்தாலும் அந்த தண்ணி நேரடி இடுக்கி அணைக்கு தான் போகும். இடுக்கி அணை இந்த மாதிரி 10 மடங்கு கொள்ளளவு கொண்டது. எனவே கேரளாவுக்கு ஒரு அபாயம் இருக்கிறது என்றால் உண்மையிலேயே அது இடுக்கி அணைதான். இடுக்கி அணை நிரம்பும் போதெல்லாம் கேரளா வயிற்றுக்கு போகிறது. ஏனென்றால் ஒரு தவறான இடத்திலே, நிலநடுக்கம் இருக்கிற இடத்திலே கேரளா கட்டியது. அதை மறைப்பதற்காக, அந்த அணையில மின்சாரத்தை எடுப்பதற்காக, தண்ணீர் தேவைக்காகத்தான் இவர்கள் முல்லை பெரியாரின் மீது தொடர்ச்சியாக அந்த வன்மத்தை கக்கிக் கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரிலே மலையாள இன வெறியர்கள் இந்த பரப்புரையை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு, போராட்டம், ஆர்ப்பாட்டம், ஊர்வலம் எல்லாமே நடந்துட்டே இருக்குது. ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும், இந்த பிரச்சனையை யாரெல்லாம் எடுத்தார்களோ அவர்கள் எல்லாம் கேரளாவிலே மக்கள் மன்றத்திலே தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த பிரச்சனையை இந்த படம் பேசுகிறது. இந்த படத்துக்கும் இதற்கும் என்ன சம்பந்தம்? பிருத்திவிராஜ் அவர்கள் தமிழ்நாட்டில் பிறந்து தமிழ்நாட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு கேரளாவில் நடிச்சிட்டு இருக்கார், தமிழ் படத்தில் நடிச்சிட்டு இருக்கிறார். மோகன்லாலுக்கு பல ஆயிரம் கோடி வணிகம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாட்டில் வீடு இருக்கு, தமிழ் பெண்ணை கட்டியிருக்கிறார். இந்த வசனத்தை பேசுகிற மஞ்சு வாரியார் தமிழ்ல ஏகப்பட்ட நடத்த நடிச்சு நல்ல மக்கள் மத்தியில் பேர் வாங்கினவர். இவர்கள் எல்லாரும் இந்த பேனிந்திய இந்திய அளவிலான படத்திலே முல்லை பெரியார் அணைக்கு எதிராக, தமிழ்நாட்டிற்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். இது கடுமையான கண்டனத்துக்கு அதிர்ச்சிக்குரியது. இப்ப படம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு 3வது நாள். இது சம்பந்தப்பட்ட தமிழ் திரையுலகமோ அரசியல் கட்சிகளும் யாருமே இந்த கருத்தை பதிவு பண்ணவே இல்லை. ஆச்சரியமா இருக்குது எங்களுக்கு. இது கேரளாக்காரங்க செய்யறதோ தமிழ்நாட்டுக்காரங்க அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் சங்கங்களும் அமைதியாக இருப்பது அதை விட மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. கேரளாவுக்கு முட்டை, பால், காய்கறி, கீரை அனைத்து உணவுப் பொருளும் தமிழ்நாட்டிலிருந்து தான் போயிட்டு இருக்குது. இவ்வளையும் தமிழ்நாட்டிலிருந்து கேரளா வாங்கிட்டு கனிம வளம் முழுக்க முழுக்க தமிழ்நாட்டிலிருந்து போயிட்டு இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த கேரளாவினுடைய மக்கள் 1 கோடி மக்களுடைய நீராதாரம், 10 லட்சம் விவசாயிகளுடைய வாழ்வாதாரம், பெண்ணை குவிக்கிற மாபெரும் மனிதர் கட்டிய அந்த அணை, அந்த அணையை உடைக்கணும் என்று தொடர்ச்சியாக கதறிக்கொண்டே இருக்கிறார்கள். இந்த கருத்துக்கள் இந்த படத்தில் நேரடியாக இடம்பெற்றிருப்பது என்பது மிகப்பெரிய அதிர்ச்சி, வன்மையான கண்டனத்திற்குரியதாக இருக்கிறது. தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இது குறித்து பேசவே இல்லை. சென்சார் போர்டு 2 மாநிலங்களுக்கு இடையில மத்திய தணிக்கை வாரியம் விரோதத்தை தூண்டுகிற, வன்முறையை தூண்டுகிற இந்த வசனங்களை எப்படி அனுமதிச்சாங்கன்னு தெரியல. ஆக தமிழ்நாட்டிற்கும் முல்லை பெரியாறு அணைக்கும் எதிராக இந்த படத்தில் 4 இடங்களிலே அந்த வசனம் வருகிறது. மொத்தம் 12 நிமிஷம் அந்த படத்துல பார்த்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்ட வசனங்கள், உரையாடல்கள் இடம்பெற்றிருக்கிறது. இதையெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நாளைக்கு மழை பெஞ்சு வெள்ளம் வரும்போது உடனடியாக இந்த ரீல்ஸாக எடுத்து மக்கள் மத்தியில் போடுவாங்க, மக்களை அச்சமூட்டுவாங்க, கோர்ட்டு கொண்டு போய் காமிப்பாங்க. ஏற்கனவே டேம் 999 ஒரு படம் வந்துச்சு, கேரள மக்களை தோற்கடிக்கப்பட்டதை நம்ம இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்கிறோம். ஆக அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக, உச்சநீதிமன்றத்துக்கு விரோதமாக, அறிவியலுக்கு முரணாக ஒரு முரட்டு பிடிவாதத்தை கேரளா எடுத்துக்கொண்டிருக்கிறது. அங்கே சில இன விரோதிகள் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மலையாள இன விரோதியான இன வெறியரான பிருத்திவிராஜ் இதை செய்திருக்கிறார். இவர்களுக்கு மோகன்லால் துணை போயிருக்கிறார், மஞ்சு வாரியர் துணை போயிருக்கிறார். இதை விட பெரிய ஆச்சரியம் என்னவென்றால், இந்த படத்தை தயாரித்தது நான் தமிழர் தமிழர்னு சொல்லக்கூடிய லைக்கா சுபாஸ்கரன். இந்த படத்தோட இன்னொரு தயாரிப்பாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோகுலம் சிட்பண்ட்ஸ், கோகுலம் மூவிஸ் உரிமையாளர் கோபாலன். வருஷம் 8000 கோடி தமிழ்நாட்டில் வியாபாரம் பண்றாங்க. தமிழர்களை சுரண்டி வட்டி மேல வட்டி போட்டு அந்த நிறுவனம் கொளுத்து போய் கேரளாவில் போய் படம் எடுத்து தமிழர்களுக்கு எதிராகவே அதே பணத்தை பயன்படுத்துறா அப்படின்னா இந்த நிறுவனத்துக்கு எவ்வளவு பெரிய திமிர் இருக்கணும்னு நாங்கள் இந்த நேரத்தில் பதிவு செய்யறோம். ஆக அந்த நிறுவனத்துடைய போக்கு தமிழர்களையே சுரண்டி தமிழர்களுக்கு எதிராக அந்த படத்தை பயன்படுத்துறாங்க. தமிழ்நாட்டில் நேரடியாக அந்த கோகுலம் மூவிஸ் நிறுவனம் தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஆக இந்த நிறுவனங்களும் இந்த நடிகர்களும் இணைந்து முல்லை பெரியார் அணைக்கு எதிராக, தமிழ்நாட்டிற்கு எதிராக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களை உடனடியாக படத்திலிருந்து வெட்டி எறிய வேண்டும். இதை மத்திய தணிக்கை வாரியம் சென்சார் போர்டு செய்யணும். தமிழ்நாடு அரசு, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் தேசிய அமைப்புகளும் அனைத்து அரசியல் அமைப்புகளும் சங்கங்களும் உடனடியாக தலையிட்டு இந்த படத்தை தமிழ்நாட்டில் ஓட்டுறக்கே விடக்கூடாது. அந்த படத்திலிருந்து அவங்க வருத்தம் தெரிவிச்சுட்டு தமிழ்நாட்டு மக்களை மன்னிப்பு கேட்டுட்டு அவங்க அந்த படத்தை காட்சியை நீக்காவிட்டால் தமிழ்நாட்டில் மோகன்லாலுக்கு சொந்தமான எந்த சொத்தையும் அவர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு நாங்கள் செய்வோம். மேலும் அந்த படம் நாளையிலிருந்து ஓடுகிற எல்லா தேட்டரிலும் தேட்டரை முற்றுகையிடக்கூடிய வேலையும் தொடங்கும். அந்த கோகுலம் சிட்பண்ட்ஸ் நிறுவனத்தை இழுத்து போட்டுற வேலையை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில், தமிழ்நாட்டு விவசாயிகள் சார்பில் தொடர்ச்சியாக நாங்கள் அவர்களை அந்த தாக்குகிற பணியை, விரட்டி அடிக்கிற பணியை, தமிழர் விரோத போக்கை எதிர்க்கிற பணியை தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் நாங்கள் ஒருங்கிணைந்து செய்வோம் என்பதை இந்த செய்தியாளர் சந்திப்பின் வாயிலாக நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.